சினிமா நட்சத்திரங்கள், சாமானிய ஜனங்க, வேற துறை சார்ந்தவங்க, இப்படி நிறைய பேர் வந்து தங்களோட சொந்த பேரை பயன்படுத்துறதில்ல. அவங்களா இன்னும் பெற்றவங்க ஒரு பேர் வச்சிருப்பாங்க, இவங்க இன்னொரு பேர் வச்சுக்கிட்டு அந்த பேர் தான் அவங்க வாழ்நாளில் பெரிய அளவில் நிலச்சி நிற்கிது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெரியார் அவர்கள் வந்து அவங்க அப்பா அம்மா வச்ச பேரை மாற்றிக்காம அவருக்குன்னு ஒரு கொள்கை எப்போ வருது? பிறந்ததுமா அவர் கொள்கை வந்துருச்சு. அவங்க அப்பா அம்மா கிடையாது. அவங்க அப்பா அம்மா வந்து அவரை மாதிரி யோசிக்கிற ஆளுங்க கிடையாது. அவங்க எல்லாரும் போல ஒரு சாதாரணமாக யோசிக்கிற ஆளுங்க தான். இவர் பிறந்து வளரும் போது இவருக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு இவரோட மனசுல மாற்றங்கள் வருது. ஏன் ஃபர்ஸ்ட் கேள்வி வருது. அப்புறம் எல்லாத்துக்கும் விடை கிடைக்குது. விடை கிடைக்கும் போது இவர் ஒரு கொள்கையோட உருமாறி நிற்கிறார். சரிங்களா? அப்ப அவர் கொள்கையோட உருமாறி நிற்கும் போது அவருக்கு ஒரு நல்ல வயசாயிருக்கும். சரி, நம்ம ஒரு கொள்கைக்குள்ள வந்துட்டோம், இன்னும் இந்த பேரை வச்சே நிறைய பேர் நம்மளை ஓட்டிட்டு இருப்பானுங்க, நம்ம செத்து ஒரு 50 வருஷம் ஆனா கூட வந்து ஓட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னா அவர் யோசிக்கல. தன்னை பெத்தவங்களை அவர் மதிக்கிறாருன்னு அர்த்தம். அதனாலதான் அவரோட பேரை கூட அவர் மாத்திக்கல. அவரோட பேரு அவர் இஷ்டம் கிடையாது, அதை முதல்ல யோசிக்கணும். சரிங்களா? நம்ம பெத்தவங்க தான் நமக்கு பேர் வைக்கிறாங்க. ரெண்டாவது, ஏன் பேரை மாத்திக்கலன்னா பெத்தவங்களை மதிக்கிறதுனால பேரை மாத்திக்கல. சிம்பிள்.
அந்த ஆள் பேர் என்ன? ராமசாமி. புரியுதா? அப்ப எப்படி எங்க இந்த ராமர் வந்தார்? வடநாட்டு கடவுள் பேரை ஏன் உங்க திராவிட தலைவருக்கு பேர் வச்சாங்க? அங்கேயே நீங்க தோத்து போயிட்டீங்களா? இன்னைய வரைக்கும் அந்த ராமசாமின்னு பேர் வச்ச அவரோட அந்த ராமசாமியோட பேச்ச தான் நீங்க நின்று டெய்லி மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. எங்க இங்க தெருவுல எந்த கிராமத்துல போய் பாருங்க, ராமாயி ராமாயன் எத்தனை பேர் ராமர் பேர் வச்சிட்டு இருக்காங்க. எந்த கிராமத்துல போனீங்கனாலும் ராமர் கோவில் இல்லாம இருக்கா? எத்தனை இடத்துல ராமர் கோயில் இருக்கு? அப்ப எப்படி நீங்க வடக்கு வேற தெற்கு வேற, எங்களுக்கு ராமருக்கு சம்மந்தம் இல்லைங்கிறீங்க?
அப்புறம் அவங்க சொல்றாங்க ராமர்ன்ற பேர்லாம் வந்து எல்லாம் எவ்வளோ வீடுகள் இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு. ஆமா இருக்குங்க. ராமாயணம் ஒன்று எப்போங்க வந்துச்சு? அப்போ வந்ததுலேருந்து அந்த பேர் எல்லாருக்கும் பிடிச்ச பேராக இருக்குங்க. நம்ம பிள்ளை அப்படிதான் இருக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த பேரை வைக்கிறாங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. சரிங்களா? எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, நான் கோயிலுக்கு போக போகிறது இல்லை. ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, கோயிலுக்கு போக விரும்புறவங்க ஜாதி ரீதியாக தடுக்கப்படுகிறார்கள், அவங்களை உள்ள விட மாட்டாங்க, அவங்களும் போய் மற்ற மக்கள் மாதிரி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக குரல் கொடுத்தவங்கள பெரியாரும் ஒரு மனிதர் தீவிரமாக குரல் கொடுத்தார். அதையும் மறந்துடக்கூடாது.